திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilaiyadal puranam பாகம் நூற்று அறுபத்து நான்கு, கூடல் காண்டம், கால்மாறி ஆடின படலம் பகுதி பதினாறு. திருமந்திரத்தில் எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருக்கூத்து என்பதை பற்றி விளக்கி ஐந்து வகை கூத்துக்களை விளக்குகின்றார். அதிலே முதல் கூத்தான சிவானந்த கூத்து என்பதை பற்றி சிந்தித்தோம். இரண்டாவது கூத்து சுந்தர கூத்து. முதல் கூத்தாகிய சிவானந்த கூத்து என்பது ஞானிகளுக்கு மட்டுமே தரிசனம் செய்யப்படக்கூடிய கூத்து. அங்கே ஞானமே திருமேனியாக ஞானசக்தியாகிய அரங்கத்தில் ஞானானந்த கூத்தாடுகின்ற இறைவனா அந்த திருக்கூத்தை பரம ஞானிகள் மட்டும் தரிசித்தால் போதுமா, மற்றவர்களுக்கும் திருக்கூத்து தரிசனம் தந்தருள வேண்டும் என்று வந்தருளி அதற்காக சுந்தர கூத்தை ஆடுகின்றார். இந்த கூத்திற்கும் ஏழு அண்டங்களுக்கும் அப்பால் விளங்குவதாகிய பராசக்தி ஸ்தானமாகிய சிவசக்தியே அரங்கமாகும். அந்த அரங்கத்தில் நடிக்கின்ற இறைவன் நெற்றித் திருக்கண்ணும் நீலகண்டமும் தாங்கி சகல திருமேனியாக உமையோடு அறிவுக்கு புலனாகி நடிக்கின்றார். அவர் ஆடும் கூத்துக்கள் கொடிக்கொட்டியும் பாண்டரங்கமும் சங்கார தாண்டவமும் முதலான எட்டு வகை, பஞ்சகிருத்தியம் செய்யும் ஆறு வகை என இருக்கின்ற தாண்டவங்கள். அவர் ஆடுகின்ற இடமோ தேவதாரு மரங்களாகிய தில்லை மரம் செறிந்து ஆலமரத்தை தலவிருட்சமாக கொண்ட தில்லைவனம். அங்கிருந்து பரமாண்டங்களில் பராசக்தி பாதமும் ஒளியும் நாதமும் பரவ நின்று ஆடுகின்றார். அப்படி பரமாண்டத்தில் ஆடுகின்ற இறைவனார் பிண்டத்திலும் கருத்தில் தியானிக்கப்படும் பொருளாகவும் நின்று ஆடுகின்றார். மூலாதாரம் முதலாக ஆறு ஆதார ஸ்தானங்களில் நடிக்கின்றார். அதற்கும் மேலாக ஞான மண்டலத்திலும் அதாவது சிதாகாசத்திலும் நடிக்கின்றார். அவர் இங்ஙனம் எல்லாமாயிருந்து நடிக்கும் எல்லா உலகங்களும் அவர் திருவடியின் கீழ் அடங்கி அவர் ஆட்டிய வழி ஆடுகின்றன. இதுவே அவர் ஆடுகின்ற சுந்தர கூத்து ஆகும். மூன்றாவது பொற்பதி கூத்து. சுந்தர கூத்திலும் பயனடையக்கூடிய ஆன்மாக்கள் மிகச் சிலராகவே இருக்க, அந்த சுந்தர கூத்தையும் தரிசிக்க முடியாத பக்குவத்திலே குறைந்த ஆன்மாக்களும் உணரும்படி பலருக்கும் பயன்பட வேண்டி அருவுருவத் திருமேனியாகிய சிவலிங்கத் திருமேனியிலே ஈசானாதி பஞ்ச முகங்களோடு நின்று தனி பெருங்கூத்து ஆடுகின்றார் இறைவர். இது பொற்பதி கூத்து என்று போற்றப்படுவது. துவாதசாந்த பெருவெளியில் சுந்தரக்கூத்து ஆடுகின்ற இறைவனார் சிவலிங்கமாகிய உபாய உபயத்துள் நின்று ஆடுவதால் இது பொற்பதி கூத்து என்று அழைக்கப்படுகின்றது. நான்காவது பொற்றில்லை கூத்து.
அருவுருவத் திருமேனியில் ஞானமும் பாவனையுமாகிய திருமேனியினின்று காளி முதலாக ஆணவாதி சக்திகளோடு ஆடினாலும் அதனையும் அறிந்து உய்யவல்ல பக்குவ ஆன்மாக்கள் சிலர். எனவே அதைவிட இன்னும் பரிபாகம் குறைந்தவர்களுக்கும் பயன் தரவேண்டி திருவுள்ளம் கொண்டு தில்லையாகிய ஸ்தலத்திலே உருமேனி தாங்கி நின்று தாண்டவம் ஆடுகின்றார் இறைவனார். அதனை அனுபவிக்க வேண்டிய முறைமை வேறு. தில்லை மண்ணில் அது ஒரு ஸ்தலம், அதில் பொன்மன்றம் என்ற ஓர் இடம், அதில் உள்ள சிற்சபை, அதிலே சிவபெருமான் ஆடுகின்றார் என்று நாம் எண்ணுவோம். ஆனால் பிரபஞ்சமாகிய புருஷ வடிவத்தை எண்ணினால் அந்த பிரபஞ்சம் என்கின்ற புருஷ வடிவுக்கு இடா நாடி என்பது இமயமலை, பிங்களா என்பது இலங்கை, நடுவில் இருக்கின்ற சுஷும்னா நாடி என்பது தில்லை வனமாகிய சிதம்பரம். அங்கிருந்து அவர் ஆடுகின்றார். செம்பொன் நகரமாகிய தில்லைப்பதியே அனைத்து அண்டங்களாகவும் அப்பதியில் உள்ள ஆலயத்தின் ஐந்து ஆவரணங்களே சுத்தமாயையில் தோன்றி அனைத்து பொருள்களையும் தம்முள் அடக்கி நிற்கின்ற நிவிருத்தி முதலான பஞ்ச கலைகளாகவும் அந்த ஆலயத்தின் முதல் ஆவரணத்தில் உள்ள திரு அம்பலமே ஐந்தொழில் செய்யும் சக்தியாகவும் அமையும்படி நின்று அனைத்தையும் கடந்து நிற்கும் மேலான ஒளியாகிய சிவபெருமான் இந்நடனத்தை விரும்பிச் செய்கின்றார். குரு உணர்த்தி அருள்கின்ற இன்பக் கதிராய் பின் பெருகி விளைகின்ற தலையாய இன்பத்தை தன்னுள் நிரம்பக் கொண்டு சிவபெருமானார் இந்த தென்னாட்டில் தில்லையை அடைந்து அங்கே மங்கையோடு உடனாக இன்ப போக வடிவினனாக நிலையான இன்பத்தை தரும் திருநடனத்தை செய்கின்றார். சிவபெருமான் தான் ஆடும் பொழுது அவரோடு உடன் ஆடுவன பல. அவ்வாறு அனைத்தும் ஆடும்படி அவர் தான் நாதாந்தத்தை கடந்து செய்யும் நடனத்தை தில்லையிலே நாதத்தோடு கூடி ஆடுகின்றார். அழகிய திருமேனியுடன் பெருமான் தில்லையம்பலத்தில் ஆடுகின்ற தலைமை வாய்ந்த அந்த நடனம் அகில உலகங்களுக்குமான நடனம். அதனை வணங்க வேண்டி அந்த அம்பலத்தை அடைந்தால் அந்த அடைவே மேலான ஞானத்தின் முடிநிலையாகிய மௌன நிலைப்பேறு ஆகும். மோனம் என்பது ஞான வரம்பு என்று ஔவையாரும் அருளிச் செய்திருக்கின்றார். தத்துவ புவனங்கள் ஆகிய அனைத்தும் சிவபெருமானது திருக்கூத்தின் எல்லையையே எல்லையாக உடையன. உயிர்கள் அடையும் சாலோக சாமீபிய சாரூபிய சாயுஜ்ய முக்திகளும் உமையோடு ஆடுகின்ற சிவபெருமானது திருவடி நிலைகளே ஆகும். நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த பிண்டத்தில் இடகலை பிங்களை நாடிகள் இருப்பது போல அண்டத்தில் உள்ள இடகலா நாடி இலங்கை, பிங்களை என்பது இமயம், நடுநாடியாகிய சுஷும்னா என்பது ரேச்சக பூரக வாயுக்களால் சூழப்படுவதால் சூரிய சந்திரர்களால் வலம் வரப்படுகின்ற மேருவாகவும் மதிக்கப்படும் அந்நிலையில் தில்லை நடுநாடியாக மதிக்கப்படுவதால் அங்கு நடனம் புரிகின்ற பெருமானே யோகியர் தம் மனம் ஒன்றி உள்கும் முதல் பொருள் ஆவார். இதனை எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே ஒன்பதாவது தந்திரம் பொற்றில்லை கூத்து என்பதில் ஆறாவது திருமந்திரத்தில் அருளுகின்றார். இடை பிங்கலை இமவானோடு இலங்கை நடுநின்ற மேரு நடுவாம் சுழுமுனை கடவும் தில்லை வனம் கைக்கண்ட மூலம் படர் ஒன்றி எண்ணும் பரமாம் பரமே என்று அருளுகின்றார். பரத கண்டத்தின் தென் எல்லையாகிய கன்னித்துறை எனப்படும் குமரித்துறையும் காவிரியும் பிற நவ தீர்த்தங்களும் ஆனைமலை பசுமலை நாகமலை சிராமலை அண்ணாமலை மறைமலை காளத்தி மலை என்னும் ஏழு மலைகளும் வேத ஆகம ஒழுக்கங்களுள் சிறந்து விளங்குவதால் இந்த கண்டத்தில் நிலை தெரியாததாகிய இந்த தென்பகுதியே, இந்த தென் திசையே இந்த நில உலகத்தில் முக்திஸ்தானம் ஆகும். எனவே இதை மாதவம் செய்த தென் திசை என்று தெய்வ சேக்கிழார் பெருமானும் அருளியிருக்கின்றார். எம்பெருமானார் சப்த பிரபஞ்சத்திற்கு முதலாவதாகிய நாதத்திலும் அதன் காரியமாகிய நான்கு வகை வாக்குகளிலும் அந்த வாக்குகளாய் வெளிப்படுகின்ற வேதாகமங்களிலும் அவற்றின் வழி வேட்கப்படுகின்ற வைதிக அக்னி சிவாக்னி என்பவற்றின் அந்த அக்னி கொழுந்திலும் உயிர்களின் அறிவிலும் எல்லா அண்டங்களிலும் ஆடுகின்றார். இத்தகைய கூத்துக்கோலம் உடையவராக கோயில் எனப்படும் தில்லையில் திருச்சிற்றம்பலத்தில் தேவர்களும் முனிவர்களும் மூவர்களும் வேதமும் தமிழும் பாட உமையம்மை தன் கண்முன்னே ஆடுகின்றார் எம்பெருமானார். அங்கே கூத்தப்பிரான் ஒரு திருமுகத்தை கொண்டு விளங்கினாலும் ஒருவராயிருப்பினும் ஆறு திருமுகங்களை உடைய முழுமுதல் கடவுளும் தானே எனவும் அனைத்து சமய முதல்வனும் தானே எனவும் தனது திருநடனக் குறிப்பை உணரவல்லவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி தில்லை திரு அம்பலத்துள் எஞ்ஞான்றும் விளங்கி ஆடுகின்றார். எம் இறைவராகிய சிவபெருமான் தில்லை திரு அம்பலத்திலே ஆடும் அரங்கமாக கொண்டு அதிலே ஓய்வின்றி ஆடுகின்றார். அவரது வலது இடது என்ற இரண்டு திருவடிகளிலிருந்து எழும் கழல் சிலம்பின் ஓசைகள்தான் நாதமும் பிந்துவுமாய் நிற்கும். அவை பரநாத பரவிந்துக்களாம். அவையே அவற்றின் கதிர்களாகிய அபரநாதம், அபரவிந்து, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்யை என்னும் ஐந்து தத்துவங்களில் அவற்றின் நிலைமையவாய் நிற்க சிவபெருமானும் அம்முறையால் உயிர்களிடத்து பொருந்தி அவைகளுக்கு அறிவை விளக்கி அருளுவார். ஞான குருவாய் நின்று ஞானத்தை தருகின்ற சிவபெருமான் அவ்வாறன்றி ஊன்றியும் தூக்கியும் ஆடும் திருப்பாதங்களும் அவற்றில் கழலும் சிலம்பும் ஆகியவற்றின் ஓசைகளும் அருகில் உள்ளவர்கள் பாடுகின்ற பாட்டுக்களும் பல வகையான கரணங்களும் கூடிய கூத்துக்கோலத்தை கொண்டு ஆடுதலை அறியாமல் அவரை எங்கெங்கோ தேடி அலைந்து பின்பு என் உள்ளத்திலே அந்த கூத்துக்கோலத்தை கண்டேன், அந்த காட்சியே யான் பிறவிக் கடலிலிருந்து நீங்கி கரையேறிய நெறியாகும் என்று திருமூலதேவநாயனார் குறிப்பிடுகின்றார். ஹிருதயத்திலே நிறைகின்ற பிராணவாயு அந்த இடத்திலிருந்து இரத்தத்தோடு ஓடி உடம்பெங்கும் நிறைவது போல ஐவகை மன்றினுள்ளே மணிமன்றினுள்ளே ஆடும் ஆடல் பிரானே யோகியர்க்கு யோகமும் போகியர்க்கு போகமும் ஆகின்ற அருள் கூத்தினை எல்லா இடங்களிலும் ஆடுகின்றார். இவ்வாறு சிவானந்த கூத்து, சுந்தர கூத்து, பொற்பதி கூத்து, பொற்றில்லை கூத்து என்று நான்கு வகை கூத்துக்களை சொல்லி அருளுகின்ற திருமூலதேவநாயனார் ஐந்தாவது கூத்தாக அற்புத கூத்து என்று அருளுகின்றார். இவ்வண்ணம் இந்த கூத்தின் விகல்பங்களையும் அவை ஆடப்படும் இடங்களையும் வெளியே புறத்தே பார்ப்பதைக் காட்டிலும் அகத்தே பார்ப்பது மேலானது, உள்ளே பார்ப்பது மேலானது, அது பெரும் பயன் தருவது என்பதையும் அகமார்க்க தரிசனமே புறத்தில் ஆக்கப்பெற்றது என்ற உண்மையையும் புலப்படுத்தி அனுபவத்தில் உண்டான அற்புதத்தை அறிவிப்பது அற்புத கூத்து. எனவே இந்த கூத்திற்கு அற்புத கூத்து என்று பெயர். சிற்றம்பலம் என்பது நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவெளிதான். அங்கே உற்று பார்த்தால் ஷி என்கின்ற மந்திரம் ஒளிவிட்டு தோன்றும். ஸ்ரீ பஞ்சாட்சரத்தில் சிகரம் என்பது சிவத்தை குறிக்கின்றது. அந்த சிற்றம்பலம் என்பது நெற்றிக்கு நேரே புருவத்தில் இருக்கின்ற அந்த இடைவெளி, அதுதான் கூத்தப்பெருமான் இருக்கும் இடம். அவர் ஆடுகின்ற அவருடைய உரு ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் வடிவமே. இவ்வண்ணம் அவர் உருவையும் அவர் ஆட்டத்தையும் உணர்வதே அற்புத கூத்து தரிசனமாகும். திருமந்திரம் ஒன்பதாவது தந்திரத்தில் இந்த அற்புத கூத்து என்ற பிரிவில் மிக விரிவாக இதனை திருமூலதேவநாயனார் அருளியிருக்கின்றார். சிவபெருமானது அந்த கூத்த வடிவம் என்பது சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு குருவாகி வந்து ஞானத்தை உணர்த்தும் வடிவமும், திருக்கோயில்களில் மூலஸ்தானத்தில் எழுந்தருளியிருந்து நாம் செய்கின்ற வழிபாட்டினை ஏற்று அருள் புரியும் லிங்க வடிவமும் ஆகும். இனி அவ்வடிவத்தின் பக்கத்தில் பெண்ணுருவாய் நிற்பவளும் மற்றும் சிவபெருமானுக்கு மூன்று வகை திருமேனியாய் ரூபம், ரூபாரூபம், அரூபம் என்று மூன்று வகை திருமேனியாகவும் விளங்குபவள் கூத்தப்பெருமானது சக்தியான உமையவளே ஆவாள். எனவே அந்த சக்தியே சிவபெருமானின் சக்தியே உமையவளே சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு குருவாகி வந்து ஞானத்தை உணர்த்துகின்றாள். திருக்கோயில்களிலே மூலஸ்தானத்திலே லிங்க வடிவில் எழுந்தருளி இருக்கின்றாள். அவளே சிவபெருமானுக்கு ரூப அரூப ரூபாரூப திருமேனியாகவும் விளங்குகின்றாள். அத்தகைய பெருமாட்டியே கூத்தப்பெருமானின் பக்கத்திலே பெண்ணுருவாய் சிவகாமவல்லி தாயாராக நின்று அருளுகின்றார்.
ஒருவனுக்கு வீட்டு நெறி என்பது அவனது உள்ளத்தில் அவனுக்கு குருவாய் வந்து அருள் புரிந்தவர் நீங்காது இருக்க, அதே நேரம் வெளியிலே சிற்றம்பலத்திலே அம்பலவாணர் ஆடுவதே ஆகும். உள்ளத்திலே குருவை தியானித்தலும் வெளியிலே திருக்கூத்தை காணுதலும் இந்த இரண்டுமே மோட்சத்திற்கு நெறி ஆகும். உண்மையை உற்று உணர்ந்தவர்களுக்கு மூவகை திருமேனிகளும் ஞான நெறியும் அவையே ஆகும். உள்ளே புகுந்து வெளியே ஓடும் இயல்பினை உடைய பிராணன் மூலாதாரத்திலிருந்து எழுந்து சுழுமுனை வழியாக மேலே செல்லும் பொழுது புருவ நடுவையும் கடந்து உச்சியையும் அடைந்து அதற்கும் மேலேயும் பனிரண்டு அங்குலம் சென்றால் பின்பு கிடைப்பது மேல்நிலை தத்துவமாகிய நாத தத்துவம். அந்த நாதத்தையும் கடந்து நிற்கின்ற நம் பெருமானாகிய சிவபெருமான் மிகவும் விரும்பி ஆடும் இடமாகிய திரு அம்பலமே அது என்பதை நீங்கள் உணருங்கள். நாடுமின் நாதாந்த நம் பெருமான் உகந்து ஆடும் இடம் திரு அம்பலத்தானே என்று இவ்வாறு அருளுகின்றார். நிவிருத்தி முதலான கலைகளில் அடங்கியுள்ள தத்துவம் புவனம் வர்ணம் பதம் மந்திரம் என்ற ஐந்தோடும் கலையையும் கூட்ட ஆறோடும் ஒன்றாக வேறாக உடனாய் கலந்து அறிவு வடிவமாய் அவற்றினின்றும் பிரித்து காண முடியாமல் மறைந்தே நிற்கின்றார் இறைவனார். அவரே அம்பலத்திலே ஆடுகின்றார். தீ முதலான ஐந்து பெரும் பூதங்களும் கிழக்கு முதலான எட்டு திசைகளும் அவற்றோடு உடன் எண்ணப்படுகின்ற கீழ் மேல் என்னும் பக்கங்களும் இவற்றையெல்லாம் பற்றி ஆராய்ந்து அறிவதாகிய உயிர்களின் அறிவும் ஆகிய இவை எல்லாவற்றிற்கும் அப்பால் உள்ளது உண்மையான இன்பம். அதனை அசுத்தமாயை சுத்தமாயை ஆகிய இரு மாயைகளையும் கடந்தவர்களே பெறுவார்கள். அங்ஙனம் அதை பெறுதல் பொருட்டே சிவபெருமான் இந்நில உலகிலே நின்று பொற்பதிக் கூத்து பொற்றில்லை கூத்து இவற்றை ஆடுகின்றார். கூத்தப்பெருமான் தான் மட்டும் தனியே நின்று ஆடாமல் உமை ஒருபால் நிற்கக் கண்டு அவள் காணவே ஆடுகின்றார். அது வெளிப்படை. அதனாலேதான் அவரது கூத்து ஆனந்தமயமாகவும் ஞானமயமாகவும் இருக்கின்றது. ஒரு கூத்திலே இருவர் பங்கும் உள்ளனவே அன்றி இருவரும் இரு கூத்து ஆடவில்லை, இருவரும் இணைந்து ஒரே கூத்தே ஆடுகின்றனர் என்பது இங்கே பொருள். எனவே சிவம் வேறு சக்தி வேறு என்று பொருள்கள் இரண்டு அல்ல, பொருளால் அவை ஒன்றுதான் என்பது பெறப்படுகின்றது. எம் தந்தையாகிய சிவபெருமானது இடது பாகத்தை கவர்ந்து கொண்ட எம் தாயாகிய சக்தியும் அவளுக்குத் தனது இடபாகத்தை தந்த சிவபெருமானும் என ஒருவரே இருவராய் நின்று கூத்து இயற்றுகின்றார்கள். அது எதற்காக என்றால் பொதியப்பட்ட மூடை போல ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டுள்ள அனைத்து ஆன்மாக்களின் பொருட்டாகவே அவ்விருவரும் மாயா காரியங்கள் அனைத்திலும் நிறைந்து நின்று அவைகளை இயக்கி தாம் ஆடுகின்றனர். எல்லா உயிர்களுக்கும் ஏற்புடையதாகிய இன்பம் என்பது சக்தி என்னும் கூறே. அதனால் எந்த இன்பப் பொருளிலும் உள்ள எந்த இன்பமும் சக்தி என்கின்ற கூறுதான். பொருள் சிவம், அதன் குணம் சக்தி. இனி எல்லா திருமேனி வகைகளும் சக்தியே. அந்நிலையில் பெருமானது சக்தியால் தோன்றி நிகழ்கின்ற ஒப்பற்ற நடனம் அது முக்தி இன்பனாகிய பேரின்ப நடனமாகும். நெற்றிக்கு கீழே இரு புருவங்களுக்கு இடையே உள்ள வெற்றிடம் தன்னை உற்று உற்று பார்க்க பார்க்கும் தோறும் பார்க்கும் தோறும் பார்ப்பவர்க்கு ஒளியை மிக மிக வீசுகின்ற ஒரு இல்லமாய் விளங்கும். அந்த இல்லமே சிவன் யாவரும் பற்றுதற்குரிய பற்றாய் இருக்கும் இடம். அதாவது அதுவே ஞானாகாசம், அதுவே சிற்றம்பலம். இறைவனார் ஆடுகின்ற அம்பலங்கள் எண்ணற்றவை. அவைகளில் விளக்கொளி போல விளங்கியாடும் மூர்த்திகளும் எண்ணற்றவை. இனி அந்த அம்பலங்கள் மலராக விளங்க இருநூற்று இருபத்து நான்கு புவனங்கள் அவற்றின் இதழாக இருக்க, ஆனால் இவையெல்லாம் நிலையின்றி தோன்றி நின்று அழிவன. எனவே என்றும் நிலையாயிருக்கின்ற சக்தியே எம்பெருமானுக்கு என்றும் உள்ளதாகிய அம்பலமாகும். ஆகாசம் ஒன்றேயாக இருந்து எங்கும் வியாபித்திருக்கின்றது என்றாலும் செயற்கையாக அது குடத்திலே இருக்கும்போது குடாகாசம் என்றும், அதே போன்று மடாகாசம், கோயில் ஆகாசம், மன்ற ஆகாசம் என்றெல்லாம் பல்வேறு விதமாக வழங்கப்படுகின்றன. ஆனால் அவையெல்லாம் சிறு சிறு ஆகாசங்களாக இருக்க, இயற்கை ஆகாசம் அது மகாகாசம் என்று சொல்லப்படும். சிறு ஆகாசங்களிலே பல உருவங்களில் நடனம் செய்கின்ற சிவபெருமான் மகாகாசத்தையே அம்பலமாக ஒன்றேயான விஸ்வரூபத்தை உடையவராக நடனம் புரிகின்றார். அந்நிலையில் அவருக்கு ஆகாசமே திருமேனி, உயிர்களின் ஆணவமலமே முயலகன், போர்வை போல சுற்றியிருக்கின்ற எட்டு திசைகளே எட்டு திருக்கரங்கள், சூரிய சந்திர அக்னி என்றும் மூன்று சுடர்களே மூன்று திருக்கண்கள். தேவர்கள் உள்ளிட்ட அனைவரும் தில்லை பொன்னம்பலத்தில் கூத்தப்பெருமான் தாமரை மலர் போலும் திருவடிகளை பெயர்த்து ஆடும் அத்திருக்கூத்தினை கண்டு வணங்கி நற்கதியை அடைகின்றார்கள். புளியை நாவில் வைத்து சுவைக்காவிட்டாலும் கூட புளியை பார்த்தபோதே பார்த்தவருக்கு நாக்கிலே எச்சில் ஊறும். அதுபோல கூத்தப்பெருமானது அந்த ஆனந்த கூத்தினை கண்டவர்களுக்கு அந்த கூத்தில் காணப்படும் உட்பொருள் அது புலப்படாவிட்டாலும் அதனை பெற்றுவிட்டது போன்ற இன்பம் உள்ளத்திலே ஊற்றெடுக்க உடலிலும் அதற்குரிய மெய்ப்பாடுகள் தோன்றும். மயிர் சிலிர்த்தல், உடல் கம்பித்தல், நா தழுதழுத்தல் முதலிய மெய்ப்பாடுகள் தோன்றும். சிவபேதங்கள் ஒன்பதும் பிராசாத கலைகள் பதினாறும் சமயங்கள் ஆறும் ஒருங்கு ஆடும்படியும் உயிர்கள் இன்புறும் இடமாகிய ஏழு அண்டத்துள் சிறப்பாக நில உலகில் ஏழு தீவுகளும் அவற்றிலும் சிறப்பின் சிறப்பாக பரத கண்டத்து ஐம்பத்தாறு தேசங்களும் ஆடும்படியும் உயிர்கள் மாட்டு அருள் உடையவராகிய சிவபெருமான் ஆனந்தத்தை விளைவிக்கும் திருக்கூத்தை தில்லையிலே ஆடுகின்றார். ஏழு நரம்புகளில் ஏழு வகையாய் தோன்றி அவற்றுக்கு பொருந்திய ஏழு எழுத்துக்களால் குறிக்கப்பட்டு அந்த ஏழு எழுத்துக்களில் ஒன்றே ஏற்றத்தின் தொடக்கமும் இரக்கத்தின் முடிவுமாய் நிற்க அமையும் ஏழு பண்களாலும் பாடப்படுகின்ற நன்னெறியை எங்கள் சிவபெருமான் ஏழு இசைகளோடு கூடிய தனது கூத்திலே பொருத்தி ஆடுகின்றார். சிவம் ஆட சக்தியும் ஆட சகத்தின் அவம் ஆட ஆடாத அம்பர ஆட நவமான தத்துவம் நாதாந்தமாட சிவம் ஆடும் வேதாந்த சித்தாந்தத்துள்ளே. சிவ முதல் பொருள் தான் செய்வோனாய் நின்று சங்கல்பிக்க அந்த சங்கல்பம் தானே சக்தியாகி பல வகையில் நிற்க அதனால் உலகத்தில் தீயனையாயும் நிலைகெட்டு நீங்கும் நிலையை எய்த உலகில் அசைவற்றதாக எண்ணப்படுகின்ற ஆகாயமும் ஒலி அலைகளை தோற்றுவித்து செயல்பட புதிது புதிதாய் தோன்றி அமைகின்ற தத்துவங்கள் பிருத்திவி முதல் நாதம் வரை நின்று செயல்பட எப்போதும் ஆடும் இவ்வுண்மை வேதாந்தத்திலும் சித்தாந்தத்திலுமே காணப்படும். நாதத்தின் அந்தமும் நற்போத அந்தமும் வேதத்தின் அந்தமும் மெய் சிவ அந்தமும் தாதற்ற நல்ல சதாசிவ அந்தமும் நாதபிரம்ம சிவ நடமாமே. வேத ஆகமங்களாகிய அபரஞானங்களாயில்லாமல் அவற்றைக் கடந்த அனுபவமாய் பரஞானமாக பெறுவது அது நாதபிரம்மம் என்று சொல்லப்படுகின்ற ஆதி சிவனாரது நடனத்தின் பயனே ஆகும். தேவர்களெல்லாம் வணங்க இருப்பவரும் தேவர்கள் அனைவரும் அழிந்து இல்லை என்கின்ற காலத்திலும் தான் அழியாது ஒருவனாய் தனித்து இருப்பவனும் உள்ள காலத்திலும் உயிர் வர்க்கத்துக்கு உட்படாமல் உயிர்களெல்லாம் எம்மில் வேறாம் தன்மை உடையவனே தலைவனே என்று அந்த பெயரை சொல்லி தேட நிற்பவனும் ஆடுகின்றவனும் ஆகிய அவன் என்னை ஆட்கொண்டவாறு வியப்பிற்குரியது. வேதாந்தத்திலே விளங்குகின்ற நம் சிவனார் நாத தத்துவத்தையும் கடந்த முதல்வனார். அவரை இந்த பூமியில் இங்குள்ளவர்கள் தெளிவாக கண்டு ஆனந்தத்தை அடைகின்றார்கள். பேரின்பத்தை அடைய வேண்டும் அடைய வேண்டும், அது இருக்கும் இடத்தை அறியாத பலர் இவ்வாறு அதனை தேடி அலைகின்றனர். என்றாலும் அந்த பேரின்பம் இவ்வுலகில் சிவன் செய்யும் திருக்கூத்தில் இருப்பதை யாரும் அறிதல் இல்லை. அப்படி அறிந்து கொண்டார்கள் என்றால் அந்த கூத்து உலக இன்பம் அனைத்தும் கெடும்படி நின்று பேரின்பமாய் நிகழும். சிவபெருமானது திருக்கூத்தை காணும் பொழுது அதில் உதறிய திருக்கரம் மாயையை சீ என்று உதறும் திருக்கரமாகவும், வீசி அணைக்கின்ற திருக்கரம் அது அடியேனை வா என்று அழைத்து அருள் வழங்கும் திருக்கரமாகவும், அஞ்சற்க என்று அமைந்த திருக்கரம் இனிதாக இருப்பாயாக என தேற்றம் தரும் திருக்கரமாகவும், தீ ஏந்தி நிற்கின்ற திருக்கரம் அது வினைகள் கெடும்படி திருவருள் வழி நிற்கச் செய்யும் திருக்கரமாகவும், ஊன்றிய திருவடியை மலத்தை மிதித்து நிற்கும் திருவடியாகவும் காணுதல் வேண்டும். கூத்தப்பெருமான் திருவுருவத்தில் உடுக்கை, வீச்சு, அமைப்பு, நெருப்பு இவைகளை உடைய நான்கு திருக்கைகளையும் ஊன்றிய திருவடியையும் முறையே ஷி வ ய ந ம என்ற அக்ஷரங்களாக கண்டு துதித்து வணங்க வேண்டும். கூத்தப்பெருமானது திருவுருவத்திலே உடுக்கை அது சிருஷ்டியையும், அக்னி சம்ஹாரத்தையும், அமைத்த திருக்கரம் ஸ்திதியையும், முயலகன் மேல் ஊன்றிய திருவடி திரோபாவத்தையும், தூக்கிய திருவடியாகிய குஞ்சித பாதம் அனுக்கிரகத்தையும் இவ்வாறாக பஞ்சகிருத்தியத்தையும் உணர்த்தும். கூத்தப்பெருமானுக்கு இருக்கின்ற திருவாசி அது ஓம்காரம். அந்த திருவாசியில் இருக்கின்ற சுடர்கள் ஐம்பத்தோரு அக்ஷரங்கள். அந்த ஓங்காரத்தின் உள்ளொளியாய் விளங்கும் கூத்தப்பெருமானது கூத்தினை எப்போதும் காண்கின்ற அழகிய கண்களை உடைய சிவகாமி அம்மை அந்த திருக்கண்களினாலே மூவர் மூர்த்திகளும் பெருமானது மூன்று திருக்கண்களிலிருந்தும் தோன்றும் வண்ணம் பார்த்தாள். உடனே மும்மூர்த்திகளும் தோன்றினார்கள். பின்பு அவர்களுக்கு வழிகாட்டுதல் பொருட்டு பல வேதங்களையும் பாடி உணர்த்தினாள் சிவகாமி அம்பாள். என்றால் இறைவனார் இவ்வாறெல்லாம் ஆடுகின்ற திருக்கூத்தின் முடிந்த பயன் என்ன என்றால், சக்தி சிவத்தின் வேறு அன்று. எனவே சிவம் உயிர்களை கடந்து நிற்றல் போலவே சக்தியும் உயிர்களை கடந்து நிற்கும். இந்நிலையில் சிவன் பரமசிவன் என்றும் சக்தி பராசக்தி என்றும் சொல்லப்படுவார்கள். எனினும் அந்த சக்தி பரமசிவனாருக்கும் அவருக்கு கீழே உள்ள உயிர்களுக்கும் முறையே பஞ்ச கிருத்தியங்களை செய்வதிலும் போக மோட்சங்களை இந்த உயிர்கள் அடைவதிலும் இச்சையையும் அவற்றிற்கு ஆவனவற்றை அறியும் அறிவையும் அறிந்தவாறே ஆற்றும் செயலையும் தந்து உலகத்தை நடாத்தும். அப்படி நடாத்தும் இடத்து அஃது ஆதிசக்தி என்று பெயர் பெறும். திரோதான சக்தியும் இதுவே ஆகும். இவ்வாறு உயிர்களை நடத்துவதே திருக்கூத்து இயற்றுதலின் பயன். அக்கூத்தின் பயனாக உயிர்கள் திருவருளை பெறும் தன்மையை அடைகின்றன. அப்பொழுது அந்த ஆதிசக்தியே அருள் சக்தியாக உயிர்களுக்கு இறைவனுடைய திருவடியில் அன்பை பெருக்குவிப்பாள் என்று இதுவே திருக்கூத்தின் முடிந்த பயன் என்று முடித்து காட்டுகின்றார் எம்பெருமான் திருமூலதேவ நாயனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.